வெறும் வார்த்தையினால மனிதர்கள் உங்ககிட்ட அர்ப்பணமாக மாட்டாங்க. முதல்ல நீங்க உங்களை யோசிச்சு பாருங்க, நீங்க எப்படி அர்ப்பணமானீங்க? அந்த உள்ளார்ந்த ஆன்மீக அன்புனாலதான் சமர்ப்பணமானீங்க இல்லையா? இல்லைன்னா ஆகி இருக்க மாட்டோம்.
ம்.
சோ நீங்க எத்தனையோ பிரஜைகளை உருவாக்கிட்டீங்க, ஆனா அவங்க பிரஜைகளை தான் உருவாக்கி இருக்கிறீங்க இல்லையா?
ம்.
அவங்க அர்ப்பணம் ஆகல. ஞானத்தை கேட்டாங்க, கேட்டாலே பிரஜை ஆயிடுவாங்க. அவங்கள அர்ப்பணமாக வைக்கணும் இப்ப நீங்க. அதுக்கு அன்பின் சொரூபமாக, விடுபட்ட சொரூபமாக மாறணும்.
ம்.
அதுக்கு உடல்ன்ற உணர்வே மறக்கணும். அதுக்கு நீங்க பாபாவின் அன்புனால நிரம்பிய நிரம்பியவராக இருக்கணும், வேற எந்த நினைவும் இல்லாம. சோ இந்த ஒரு சேவை தான் மீதி இருக்குது. நீங்க கொஞ்சமா தான் வாரிசு குழந்தையை உருவாக்கி விட்டுருக்கிறீங்க, ஆனா நிறைய பிரஜைகளை உருவாக்கி இருக்கிறீங்க. பிரஜைகள் வந்து வார்த்தைகளால உருவாயிடுவாங்க, ஆனால் வாரிசு குழந்தை ஈஸ்வரி அன்பு மற்றும் சக்தியினாலதான் உருவாவாங்க.
ம்.
சோ